அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்பதை. அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் வந்திருக்கிறது சொல்லி, அரியநேந்திரனுக்கு அதிகரிக்கும் ஆதரவு, சுமந்திரன் சாணக்கியனை நிராகரித்தது தமிழ் அரசு கட்சி என்கின்றவாறும் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. என்னை தோற்கடிப்பது இனத்தின் தோல்வியே, தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். 13 அதிகாரங்களுடன் புதிய அரசமைப்பு வரும், சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிப்பு. போலி வாக்குறுதிகளை நான் வழங்க மாட்டேன், ஜனாதிபதி ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. போலி வாக்குறுதிகளை வழங்கி நாட்டை மீண்டும் சரிவுக்குள் தள்ளிவிட வேண்டிய தேவை எனக்கு இல்லை. என்னால் வழங்கக்கூடியவற்றை மாத்திரமே வாக்குறுதியாக வழங்க முடியும். என்னால் முடியாததை வாக்குறுதி அளித்து நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்ய நான் தயாராக இல்லை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. நீதிமன்றம் மீது தாக்குதல், 4 பேர் குற்றவாளிகள், 48 சந்தேக நபர்கள் விடுவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மக்களின் விருப்பத்திற்கு மாறாக ஒருபோதும் செயற்பட மாட்டேன், தமிழ் பொது வேட்பாளர் பற்றி பதிலளித்த கலையரசன் எம்பி என்கின்றவாறு ஒரு செய்தி. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி மாணவர்கள் போராட்டம். இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கையில் என்கின்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நல்லூர் ஆலய சூழலில் இன்றைய நிகழ்வுகள் என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. மனித உரிமைகள் ஆணைக்குழுவினரால் அனலைத்தீவில் விசேட நடமாடும் சேவை. புதுக்குடியிருப்பு பிரதேச பண்பாட்டு பெருவிழா. ஹெகலிய உட்பட நால்வருக்கு விளக்கமறியல் நீடித்துள்ளது. யாழ்ப்பாணத்தவர் வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்தார் என பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கற்பகபுரம் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை தனது நண்பர்களுடன் குறித்த குடும்பஸ்தர் நின்றபோது அங்கு வந்த குழு ஒன்றால் கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை அடுத்து காயமடைந்த நபர் வவுனியா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் வவுனியா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய தினம் உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் சில்லாலையை சேர்ந்த 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் நகரை அண்டிய பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பில். துபாயில் இருந்து குற்றவாளி இலங்கைக்கு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் அடுத்த பக்கம் தமிழக செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோர் பட்டியலை இலங்கை அரசு வெளியிட வேண்டும், இதனை வலியுறுத்துமாறு மத்திய அரசாங்கத்தை கோருகிறது செய்தி என்று காணப்படக்கூடியதாக இருக்கிறது. திமுகவின் ஜெகதர்ஷனுக்கு 908 கோடி ரூபாய் அபராதம். விஜய் கட்சியின் மாநாடு செப்டம்பர் 23 விக்கிரவாண்டியில் என்கின்றவாறு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிரசாரத்தை ஆரம்பித்துள்ளார் கட்சியினரிடம் கூறினார் உதயநிதி என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு எப்போதும் கட்டி முடிக்கப்படும், அரசிடம் கேள்வி எழுப்பியது உயர் நீதிமன்றம். வட மாகாணத்தில் மட்டும் 4.676 டெங்கு நோயாளர்கள் நாடு முழுக்க என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழில் தொடர் காய்ச்சலால் குடும்ப பெண் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் 20 நாட்கள் தொடர் காய்ச்சல் காரணமாக குடும்ப பெண் ஒருவர் நேற்று முன்தினம் புதன்கிழமை உயிரிழந்துள்ளார். நாராந்தனை மத்திய ஊர்காவல்துறை பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய 7 பிள்ளைகளின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. குற்றம் சாட்டப்பட்ட சட்டத்தரணி நீதிமன்றத்தில் மயங்கி விழுந்தார். உரிய வேளையில் கட்டணத்தை செலுத்த தவறிய மின் துண்டிப்பு, அதாவது உரிய நேரத்தில் கட்டணத்தை செலுத்த தவறினால் மின் துண்டிக்கப்படும் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. 36 வயது பெண் கொடூர கொலை. ஊக்கிலாங்குளம் பகுதியில் விபத்து, நிறுத்தாமல் சென்ற காரால் பதற்றம், கார் சாரதி போலீசாரிடம் ஒப்படைப்பு. முன்னாள் காதலியின் நிர்வாண படங்களை வெளியிடப் போவதாக மிரட்டியவருக்கு மறியல். பணம் கொடுக்காவிட்டால் யுவதி ஒருவரின் நிர்வாண புகைப்படங்களை இணையத்தில் விநியோகிப்பதற்காக அச்சுறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அக்குரணையை சேர்ந்த இளைஞரை செப்டம்பர் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் உத்தரவிட்டுள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கடவுச்சீட்டு விநியோக விடயத்தில் மன்னிப்பு கோருகிறார் அலி சப்ரி என்கிறவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பிழையான தீர்மானம் எடுத்தால் பங்களாதேஷ் நிலையே எமக்கு, அகில விராஜ் காரியவம்ச எச்சரிக்கை. உழைக்கும் போது செலுத்தும் வரியை மீளாய்வு செய்வதற்கு நடவடிக்கை கூறுகிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அரசியல் பழிவாங்கல்களுக்கு எங்கள் ஆட்சியில் இடமில்லை, அனுரகுமார கூறுகிறார். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சியால் சுயாட்சி கோரிக்கை பலவீனப்படும் எச்சரிக்கிறார் ரவூப் ஹக்கீம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. தமிழ் தலைமைகளிடம் உறுதியான நிலை இல்லை, ரணிலின் பிரசார மேடையில் மஹிந்தவை புகழ்ந்த எம்பி என்கின்றவாறும் ஒரு செய்தி. வறுமையை போக்க புதிய நடவடிக்கைகள், சஜித் பிரேமதாச உறுதிமொழி. தமது ஆட்சியில் வறுமையை போக்குவதற்கான புதிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து நிவாரணங்கள் வழங்கும் யுகத்தை நிறைவு செய்வோம் என வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு கிளிநொச்சியில் ஆதரவு கூட்டங்கள். நிறுத்தப்பட்ட யாழ் தேவி மீண்டும் ஓடச் செய்வேன், நாமல் ராஜபக்ஷ உறுதி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொய் சொல்லும் தலைவர் அல்லர், அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். பல்வேறு கட்சிகளை இணைத்து 5ஆம் தேதி புதிய கூட்டணி உதயம். ஹரீஷை இடைநிறுத்தும் தீர்மானம் திடீர் வாபஸ் என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் உயர் பீடத்தில் இருந்து அந்த கட்சியினை திகாடுமல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் HMM ஹஹி நிறுத்த தீர்மானம் வாபஸ் செய்யப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளர் நாயகம் நிஷாம் தெரிவித்துள்ளார். வகுப்பறை கட்டடம் மாணவர்களின் கல்வி நடவடிக்கைக்காக கையளிப்பு. தாய்ப்பாலூட்டலின் அணுகுமுறைகள் புதிய உத்திகள் பற்றிய கருத்தரங்கு என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. இரும்புச்சத்து அடங்கிய பிஸ்கட் கிழக்கில் அறிமுகப்படுத்தப்படும், ஆயுர்வேத ஆணையாளர்கள் நபீல் தெரிவித்துள்ளார். தக்காளி திருவிழாவில் 22,000 பேர் பங்கேற்பு, 150 தென் தக்காளி குவிப்பு என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி உலக செய்தியாக காணப்படுகிறது. சூரியனில் 500 லட்சம் கோடி மடங்கு ஒளிரும் குவாசரஸ் கண்டறியப்பட்டுள்ளது என்கின்ற வாரம் ஒரு செய்தி. குஜராத்தில் கனமழை, 28 பேர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனின் தாக்குதலில் எண்ணெய் கிணறு எரிகிறது. கமாசால் பிடிக்கப்பட்ட பணைய கைதி மீட்கப்பட்டார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி உலக செய்திகளாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய தேர்தலுக்கு பாதிப்பு ஏற்படாமல் உள்ளூராட்சி தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். பல குற்ற செயல்களுடன் தொடர்புள்ள கீத்மால் துபாயில் இருந்து நாட்டுக்கு வந்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இந்திய மீனவர் படகு விபத்து, ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது, மற்றவரை தேடித் தருமாறு கோரிக்கை. வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள் அனுப்பி வைப்பு, வேட்பாளர்களின் பெயர்கள் உள்ளிட்ட விடயங்களுடன் வர்த்தமானி வெளியீடு. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அலுவலகம் தீக்கிரை என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். வரிசையை ஏற்படுத்தி அரசுக்கு வாக்களிப்பதா, கடவுச்சீட்டு பெற சென்ற மக்கள் விசனம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ளவும் நீண்ட வரிசையை ஏற்படுத்திய அரசாங்கத்துக்கு வாக்களிக்க வேண்டுமா என பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மொட்டு கட்சியிலிருந்து சஜித்துடன் இணைந்த MP. சுவாச நோய்கள் அதிகரிப்பு. நாட்டில் சுவாசம் தொடர்பான நோய்கள் தற்போது அதிகரித்து வருகின்றன என்று சுகாதார அமைச்சின் செயலாளர் மருத்துவர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார். சுவாச ஆரோக்கியம் தொடர்பான தேசிய சுகாதார மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடந்த கலந்துரையாடலிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மன்னர் சட்டத்தரணிகள் நேற்று பணி பணிஷ்கரிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கொழும்பு நீதிமன்றத்தில் கொள்ளையிடப்பட்ட ரூபாய் 24 கோடி பெறுமதியான ஹெரோயின். மனித கடத்தலில் சிக்கிய பல இளைஞர்கள் மீட்பு.
ஐந்தாம் தர பிள்ளைகளுக்கு அழுத்தங்களால் நோய்கள், மருத்துவர்கள் எச்சரிக்கை. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கும் பிள்ளைகளுக்கு சில பெற்றோர்கள் கொடுக்கும் அழுத்தங்களால் அவர்கள் பல நோய்களுக்கு ஆளாகியுள்ளார் என லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெராரோ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் புலமை பரிசின் பரீட்சை காரணமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் அழுத்தங்களினால் வயிற்றுவலி, வாந்தி, தலைவலி, சரியான உடல் உழைப்பு இல்லாமையாய் போன்ற பல உபாதைகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு வைத்தியசாலையிலிருந்தும் பல நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் பதிவாகியுள்ளனர் என்கிறவாறும் ஒரு செய்தி. ஜரோ ஒன்றிய கண்காணிப்பாளர்கள் பணியை ஆரம்பித்தனர். 867 விண்ணப்பங்கள் நிராகரிப்பு என்கின்றவாறும் இறுதிப்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய நாளில் எங்களுடைய ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்ப்போம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தி: 13வது அரசியலமைப்பு திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தப்படும், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அனைவரது கருத்துக்களையும் பெற்று புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும். 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல், படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள் விடுவிக்கப்படும், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் அபிவிருத்தி செய்யப்படும் என்கிறவாறு அந்த செய்தி அமைந்திருக்கிறது. வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியுற இடமளியேன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஜனாதிபதி ரணில் என்கிறவாறு ஒரு செய்தி. தங்கரதத்தில் நல்லூரான் என்கின்ற படத்துடன் ஒரு செய்தி. கொடிகாமம் சாவகச்சேரி பகுதிகளில் ஒரே நாளில் 25 டிப்பர்களை மடக்கி பிடித்த போலீசார். அனைவரும் ஒருமித்து தமிழர் வாக்களை உபயோகமான முறையில் பயன்படுத்துக, தமிழ் பிரதிநிதிகளிடம் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். வவுனியாவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட யாழ் சில்லாலையைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் மரணம் என்கிறவாறு ஒரு செய்தி. சங்கானையில் வெதுப்பகம் ஒன்றுக்கு சீல். வவுனியாவில் பெண் கடத்தல், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் கைது. வவுனியாவில் இருந்து குடும்ப பெண் ஒருவர் கடத்தப்பட்ட நிலையில் அவர் மீட்கப்பட்டதுடன் வேனுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா கொக்குவெளி அரசடி வீதியில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவரை யாழ்ப்பாணத்திலிருந்து வேன் ஒன்றில் வந்த குழுவினர் கடத்தி சென்றுள்ளனர். வீட்டிலிருந்த பெண்ணின் மாமியார் பெண்ணை தூக்கிச் சென்றவர்களை விரட்டிய போது அவரை உதைந்து விட்டு சென்றுள்ளனர். இதன் பின் மாமியார் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்ய விரைந்து செய்யப்பட்ட போலீசார் குறித்த வாகனம் சென்ற பாதையை பின்தொடர்ந்து சென்றபோது குறித்த வாகனத்தை பழைப்பகுதியில் வைத்து மடக்கி பிடித்துள்ளனர். குறித்த பெண்ணையும் மீட்டுள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனம் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டனர். மணியன் தோட்டம், இருபாலை, சுண்ணாம் ஆகிய பகுதியைச் சேர்ந்த 4 இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த 4 பேரையும் நீதிமன்றம் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
வவுனியாவில் கூரியாயத்தால் தாக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மரணமடைந்துள்ளதாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்தனர். இதில் யாழ்ப்பாணம் சில்லாலையைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான மைந்தன் இருதயராஜா வயது 36 என்பவரே உயிர் இழந்தவர் ஆவார். வவுனியா கற்பகபுரம் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை தனது நண்பருடன் விருந்து உபசாரத்தில் கலந்து கொண்ட இளைஞன் மீது அங்கு வந்த குழு ஒன்று கூறியாயத்தால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து காயமடைந்த இளைஞன் வவுனியா வைத்தியசாலை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு மீண்டும் வவுனியா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மரணமடைந்தார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உட்பக்க செய்திகளாக நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் அபாயம் ஐதேக தவிசாளர் வஜிர அபேவர்த்தன. நீதிமன்றிலிருந்து 240 மில்லியன் பெறுமதியான போதைப்பொருள் மாயம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. பரா ஒலிம்பிக் ஜோதியை ஏந்தி சென்ற ஜாக்கி சான் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுர ஜனாதிபதியினால் 6 மாதம் தான் பதவி, அதாவது அனுர ஜனாதிபதியானால் 6 மாதம் தான் பதவியில் இருப்பார் கிருணிகா எதிர்ப்பு கூறல் என்கிறவாறு ஒரு செய்தி. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தேர்தல் தொடர்பில் 1347 முறைப்பாடுகள். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பண்பாட்டு பெருவிழா நாளை என்கிற செய்தி. வெளிநாடுகள் செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் களை கட்டிய தக்காளி திருவிழா ஸ்பெயினில் கோலாகலம். குரங்கம்மை எதிர்பார்த்ததை விட வேகமாக திரிவடைகிறது, கலங்கி நிற்கும் வல்லுநர்கள். குஜராத்தில் கனமழை 25ஐ தாண்டிய உயிரிழப்பு. இந்தியாவில் காற்று மாசு ஆயுட்காலம் குறையும் அபாயம் ஆய்வில் தகவல். ஜப்பானை தாக்கிய சூறாவளி 3 உயிரிழப்பு. தனிநபர் புகைப்படங்களை அனுமதியின்றி வெளியிட்டால் சிறை போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. அது சென்னை மாநகராட்சி இதனை தெரிவித்திருக்கிறது என்று வெளிநாட்டு செய்தி பக்கத்திலே காணப்படுகிறது. அரசியல் பழிவாங்கலுக்கு ஆட்சியில் இடமில்லை அனுர உறுதிபட தெரிவிப்பு. 12 ஆண்டுகளின் பின்னர் 4 குற்றவாளிகள் அடையாளம் என்கிறவாறு ஒரு செய்தி. படகு விபத்து இருவர் மீட்பு ஒருவர் மாயம். கரையொதுங்கிய சடலம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 26ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற படகு இவ்வாறு விபத்து என்கிறவாறு ஒரு செய்தி. பூநகரி மக்களை சந்தித்து கலந்துரையாடிய ஸ்ரீதரன் எம்பி என்கிற செய்தி. சமஷ்டி அங்கீகரிக்குமாறு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வலியுறுத்துவோம் அருட்தந்தை சக்திவேல். அனாமதேய சுவரொட்டிகள் மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பு, அதாவது பகிஷ்கரிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பூக்களை பறிக்காதீர்கள் விழிப்புணர்வு வீதி நாடகம் கிளிநொச்சியில் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
பெற்றோரின் அழுத்தங்களால் நோய்களுக்கு ஆளாகும் பிள்ளைகள், புலமைப்பரிசில் பரீட்சை மாணவர்களின் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை என்கிற செய்தி. சஜித்துடன் இணைந்த பெரமுன எம்பி, தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு திருமலை மாவட்ட தமிழ் கட்சி தீர்மானம். யாழில் 3 தீவுகளுக்கான கலப்பு மின்திட்டம் முதற்கட்ட நிதியை வழங்கியது இந்தியா. சஜித்துடன் இணைந்த பெரமுன எம்பி என்கிற செய்தி. பணிகளை ஆரம்பித்த தேர்தல் கண்காணிப்பாளர்கள், சுவாசம் தொடர்பான நோய்கள் அதிகரிப்பு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கச்சதீவில் மீட்கப்பட்ட மீனவர்கள் சென்னைக்கு, விசஜந்து தீண்டி குடும்பஸ்தர் மரணம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அதிகரிக்கும் முறைப்பாடுகள், நாட்டில் டெங்கு மீண்டும் தீவிரம், மோட்டார் சைக்கிள் மோதி பெண்ணொருவர் பலி, துப்பாக்கிச்சூடு ஒருவர் மரணம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. நல்லூரில் இன்று மாம்பழ திருவிழா, நாளை சப்ரதம், ஞாயிறு தேர் திருவிழா என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. நேற்றைய கஜவெல்லி உற்சவம் தொடர்பான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கை விஜயம். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் நேற்று வியாழக்கிழமை இலங்கை வந்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. யாழ் இந்துவின் பரிசளிப்பு தினம் என்கிற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்தினுடைய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இன்றைய நாளுக்குரிய தினக்குரல் பத்தினுடைய செய்திகளை பார்த்தால், அடுத்த 5 வருடத்திற்கான திட்டம் என்னிடம் மட்டுமே என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை புதிய பாராளுமன்றமே தீர்மானிக்கும். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக புதிய கிராமங்கள். 2025 அரசு ஊழியர்களின் சம்பளம் 24% 50% வரை அதிகரிக்கப்படும். ஆக குறைந்த சம்பளம் 30,000 ரூபாவாக அதிகரிக்கப்படும். வாழ்க்கை செலவுப்படி 25,000 வரை அதிகரிக்கப்படும். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்கிற செய்தி. முடியாதவை குறித்து உறுதி கூற மாட்டேன், தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு ரணில் உரை. இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் வருகை, பாலிதர் அங்கே நீக்கப்பட்டாரா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. புதிய அரசியலமைப்பு வரை 13வது திருத்தம் அமுலாகும். 5 பிரதான தலைப்புகளின் கீழ் 47 விடயங்கள் சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. சமஷ்டியும் இல்லை, 13 உறுதியும் இல்லை, ரணில் சஜித் அனுரவின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் கூறுவது என்ன என்கிற செய்தி. யாழ்குடாவில் 3 தீவுகளுக்கு கலப்பு மின் திட்ட ஏற்பாடு, இந்தியா நிதியுதவி வழங்குகிறது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கில் இன்று போராட்டம், அனைவருக்கும் அழைப்பு. வவுனியாவில் கூறியாயுதத்தால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் கொலை. தமிழரை தோற்கடிக்க தமிழர்களே முயல்வதா, பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் கேள்வி. திருமலையில் தமிழரசு பொது வேட்பாளருடன் குகதாசன் எம்பி தலைமையிலான சந்திப்பில் தீர்மானம். வடக்கிற்கான ரயில் சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை நாமல் ராஜபக்ச கூறுகிறார். கிருணிகா ரணிலுடன் செல்ல மாட்டார் நம்பிக்கை தெரிவிக்கும் உமா போன்ற செய்திகளும் காணப்படுகிறது முன்பக்கத்திலே. உட்பக்க செய்திகளை பார்த்தால் மொட்டின் எம்பி சைத்துக்கு ஆதரவு என்கிறவாறு ஒரு செய்தி. யாழ்குடாவில் 3 தீவுகளுக்கு கலப்பு மின் திட்ட ஏற்பாடு, இந்தியா நிதி உதவி வழங்குகிறது போன்ற செய்திகளும். மன்னார் நீதிமன்றம் மீதான தாக்குதல், 4 பேர் குற்றவாளிகளாக அறிவிப்பு, 48 பேர் விடுவிப்பு. இளைஞர்களை அரசியலில் ஊக்குவித்தல், அரசியல்வாதிகளுடன் கலந்துரையாடல் என்கிற செய்தி. நயினை நல்லூர் பாத யாத்திரை நேற்று ஆரம்பமானது என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மருதங்கேணியில் கோழிப்பண்ணை அமைக்க தனியார் நிறுவனம் அனுமதி கோரல், புதுக்குடியிருப்பு பிரதேச பண்பாட்டு பெருவிழா என்கிற செய்தியும், வவுனியாவில் தொடர் விபத்துக்களை ஏற்படுத்திய சாரதி இளைஞர்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைப்பு, சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்த இன்றைய தினம் தமிழ் மக்கள் ஒன்று திரள்வோம், சமூக நீதிக்கான செயற்பாட்டாளர் அருட்தந்தை சக்திவேல் அறைகூவல், மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பகிஷ்கரிப்பு, பூக்களை பறிக்காதீர்கள் கிளிநொச்சியில் வீதி நாடகம், குழந்தைகள் பாவிக்கும் சவர்க்காரத்தில் மோசடி, நுகர்வோர் அதிகார சபை அவசர எச்சரிக்கை போன்ற செய்திகள் முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. அதேபோன்று இறுதிப்பக்க செய்திகளாக பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா உறுதி, பிரபஞ்சத்தில் சூரியனை விட 500 ட்ரில்லியன் மடங்கு அதிக பிரகாசமான பொருள் கண்டுபிடிப்பு போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையில் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். காணாமல் போனோருக்கு நாமஸ் அறிக்கை, மாவட்டங்கள் தோறும் அபிவிருத்தியை ஒரு வருடத்துக்குள் புதிய அரசமைப்பு, மாகாண சபை அதிகாரம் புதிய நாடாளுமன்றத்திடம் ஜனாதிபதி ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. மீள பெறப்படாத வகையில் மாகாணத்துக்கு அதிகாரம், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித்தின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிப்பு. ஜாலில் இன்று சஜித் என்கின்றவாறும் ஒரு செய்தி. போர் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், ஜனாதிபதி வேட்பாளர் பொய்போகோ தெரிவித்துள்ளார். கொடிகாமத்தில் சுற்றி வளைப்பு, 25 டிப்பர்கள் மடக்கி பிடிப்பு. தமிழரசு கட்சியின் திருமலை மாவட்ட கிளையில் பொது வேட்பாளருக்கு ஆதரவு, நேற்று அதிரடி தீர்மானம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கூரிய ஆயுதத்தால் தாக்கி படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சையின் போது இறப்பு, வவுனியாவில் பயங்கரம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி இன்று போராட்டம், இறக்குமதியா தன்னிறைவா, மக்களை சிந்தித்து வாக்கிடுக, அனுரகுமார அரை கோவல் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது உதயனின் முற்பக்க செய்திகளாக. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் மக்களின் வாக்குகள் ஒற்றுமையை பிரதிபலிக்கும், பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் தேவை மீளவரும் நாமல் உறுதியளித்துள்ளார். தலதாவுக்கு பதில் பரண விதான என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி. பதவியை துறந்து சஜித்துக்கு ஆதரவு. ஜூலை கலவரம் பொறுப்பு கூறலில் ரணிலுக்கு பங்குண்டு, வேட்பாளர் விவரம் வர்த்தமானி வெளியீடு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வவுனியாவில் கடவுச்சீட்டு பெற அல்லுழுகின்றது மக்கள், போலீசார் குவிப்பு, நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மன்னார் சட்டத்தரணிகள் நேற்று பணிஷ்கரிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மாவீர துயிலும் இல்லத்தில் பொது வேட்பாளர் அஞ்சலி.
நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி விழிப்புணர்வு கண்காட்சி யோகா கற்கை நல்லூரில் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழரிடையே ஆதரவு அதிகரிப்பு, நாம் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியுடன் பயணிக்கின்றோம் என்கிறார் செல்வம் எம்பி. அதிகரித்துள்ள வெப்பம், குழந்தைகள் அவதானம், வேலை வாய்ப்புடன் புலமை பரிசில்கள், வறுமையை ஒழிக்க நவீன வேலை திட்டம் சஜித் தெரிவித்துள்ளார். யாழில் சுகாதார சீர்கேடு உணவகங்களுக்கு தண்டம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஆம்புலன்ஸில் கடத்தியதாக பெண் மருத்துவர் முறையீடு என்கின்ற வாரம் முக்கியமான செய்திகள் காணப்படுகிறது. யாழில் உள்ள தீவுகளில் கலப்பு மின் திட்டங்கள் முதற்கட்ட கொடுப்பனவு நேற்று வழங்கல், மக்களை மூச்சுவிட வைத்தவர் ரணில் அங்கேயும் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் முக்கியமான செய்திகள் உதயன் பத்திரிகையில் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்து ஒரு சிறிய விளம்பர இடைவேளை இருக்கிறது, அதனை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.